Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 71:14. நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தர் மீது நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவது, கர்த்தரை நாம் எப்பொழுதும் துதித்து கொண்டிருக்க வேண்டும். இந்த இரண்டு காரியங்களை நாம் செய்கின்ற பொழுது நம் வாழ்விலே பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இயலும். எனக்கு பிரியமானவர்களே, எப்பொழுதும் கர்த்தரையே சார்ந்து அவரையே நம்பி அவரிடம் விசுவாசம் வைக்கின்ற பொழுது நம் வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாறுகின்றது. அது மட்டுமல்ல, அவரை மென்மேலும் உயர்த்தி துதிப்பதே நமது கடமையுமாய் இருக்கிறது. கர்த்தரை துதிக்கும் துதி என் வாயில் இருக்கும் என்று சங்கீதக்காரன் சொல்வதைப் போல ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதித்து போற்றி பாடி அவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து நம்மை ஆசீர்வதித்து நமது தேவைகளை சந்தித்து வழிநடத்தி வருகின்ற தூய அன்பிற்கு நாம் எப்பொழுதும் நன்றியறிதல் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் நாங்கள் எப்பொழுதும் உம்மையே நம்பி சார்ந்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். உம்மையே நாங்கள் உயர்த்தி துதித்து போற்றி பாட எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். உம்மை நம்பி உம்மை விசுவாசித்து உம்மையே சார்ந்து வாழும் எங்களுக்கு நீர் கிருபைகளை தந்து உமது அளவிலா ஆசீர்வாதத்தினாலே நிரப்பி எங்களை வழிநடத்தி வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மையே உயர்த்தி போற்றி பாட எங்களுக்கு நீர் ஒவ்வொரு நாளும் தருணங்களை கொடுப்பதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம் சமூகத்தில் காத்திருக்கும் உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இன்னும் உயர்த்தியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனிமே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.